வணக்கம் மக்களை, Bigg Boss season 8. So நம்ம நேற்று வீடியோலேயே போட்டிருந்தோம் Soundarya வை வந்து டார்கெட் பண்ணுறானுங்க அப்படின்னு. ஸோ அதே மாதிரி அடிச்சிட்டானுங்க இன்றைக்கி. Soundarya வும் உடஞ்சிட்டாங்க. ஸோ சுனிதா சொன்ன வார்த்தை வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு போல இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஸோ அழுகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சாச்சனா, வர்ஷினி இவங்கெல்லாம் வந்து கேலி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாச்சனாலாம் அது Soundarya அந்த வெளியில் உட்காந்து படுத்து அழுதுகிட்டு இருக்காங்க, அது பக்கத்தில் உட்காந்து <laughs> சிரிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பார்த்து ரசிக்கிறது மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கே செம இரிட்டேட்டிங்காக இருக்கிறத விட கேவலமான ஒரு செயல் மாதிரி இருக்குங்க. ஸோ வந்த ஃபர்ஸ்ட் நாள் விஷால் அடித்து உடைச்சாங்க. ஸோ விஷாலுக்கு வந்து ஒரு ஓட் பேங்க் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து Soundarya வை அடித்து உடைக்கிறானுங்க. ஆனால் Soundarya வுக்கு கண்டிப்பாக ஓட் பேங்க் வரும். இருந்தாலும் அவங்கள அழுக வைக்கிறதுங்கிறது வந்து ஓகே, அழுக வைக்கிறது ஓகே, அது ஆனால் அழுகிறத வந்து ஒரு மாதிரியாக பேசுகிறது. இந்த ரவீந்தர் வந்து முத்துட்ட வந்து ஒன்று சொல்கிறாப்புல, Soundarya வை வந்து அழுதா அவங்க அழுகிறது மாதிரி ஒரு சீன் போடுவாங்க. ஸோ கேமரா முன்னாடி பேசுவாங்க. ஸோ அதையெல்லாம் நம்பாத அப்படின்னு. ஸோ எமோஷன்ஸ்க்கு வந்து எப்போவுமே நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணியே தாங்க ஆகணும். ஸோ சாச்சனாவோட பிஹேவியர் வந்து அந்த சாச்சனா, அந்த சுனிதா, வர்ஷினி எல்லாருமே உள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் ரொம்ப அநாகரிகமான செயலாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரியா இருக்காங்கல்ல, ஓகே அவங்க பரவாயில்ல, எனக்கு பிடிச்சிருக்கு இன்றைக்கி. ஏன்னா வந்து இது வந்து எனக்கு அன்எத்திக்கலாக இருக்குது. ஸோ நான் வந்து இந்த இதில் நீங்கள் போட்ட பிளான்லேருந்து நான் வெளியே வந்துடுறேன்டா சாமி, ஆளை விடுங்கடா, ஒருத்தவங்களை உடச்சி அழுக வச்சு தான் இந்த கேம் விளாடணும்னா எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சாச்சனார் சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க. ஸோ இந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா அவங்கள பாராட்டக்கூடியது மாதிரி தான். ஸோ Soundarya வந்து நம்ம பவித்ரா கன்சோல் பண்ணுறாங்க, ரியா கன்சோல் பண்ணுறாங்க, அப்புறம் ஜாக்லின் வந்து பேசுகிறாங்க. விடு பிக் பாஸே சொல்லியிருக்காருல, வெளியே இருந்து வந்து சொல்கிறத வச்சு நீங்கள் விளையாடாதீங்க, உங்கள் மேலே நான் தப்பு சொல்கிறதா இல்லை அவங்கள தப்பு சொல்கிறதா நேற்று கூட சொல்லியிருந்தார். ஸோ இதை அவங்க வந்து உங்கள் உடைக்கத்தான் ட்ரை பண்ணுவாங்க, நீ உடைச்சிடாத, இவ்வளோ நாள் நீ எப்படி இருந்தியோ அதே மாதிரி ப்ளே பண்ணு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு. இருந்தாலும் Soundarya விடலை, எங்கள் அப்பாட்ட பேசணும் அப்படி இல்லைனா பிக் பாஸ் என்னை கூப்பிடுங்க அப்படின்னு ரொம்ப உடஞ்சி போய் இருந்தாங்க. ஸோ பிக் பாஸும் கூப்பிட்டு பேசினார். அவரே சொல்லிட்டார் பிக் பாஸ், Soundarya உனக்கு வந்த ஓட்டுகளெல்லாம் ஆர்கானிக்காக தான் வந்திருக்கு, கவலைப்படாத, அதை விட நீங்கள் ஆர்கானிக்காக இன்னொன்று சம்பாரிச்சிருக்கீங்க அப்படின்னு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா I love you அப்படின்னாரு. செம்மையாக இருந்துச்சு அந்த வேர்டு. ஸோ அவர் வந்து ஒரு வகையில் கொஞ்சம் ஆறுதல் படுத்தினது. Soundarya கொஞ்சம் சிரிச்சது மாதிரி இருந்துச்சு. சிரிங்க அப்படின்னு சொன்னோன்னே சிரிச்சாங்க. இவ்வளோ நேரம் எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டார் பிக் பாஸ். ஸோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இது பண்ணி வந்தாங்க. ஏன்னா காலையிலேருந்து அவங்க அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. ஸோ எல்லாருமே ட்ரெஸ்அப் பண்ணிட்டாங்க. ஆனால் Soundarya பண்ணாமல் தான் இருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு உடச்சி உருளை விட்டானுங்க இன்றைக்கி. ஸோ எனிவே பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ அருணை ட்ரை பண்ணானுங்க நம்ம கோமாளி சிவா, அவன் திருப்பி செஞ்சு விட்டான் அருண் நம்ம சிவாவுக்கு. ஸோ எனிவே அர்ணவும் ட்ரை பண்ணாப்புல, அர்ணவையும் செஞ்சு விட்டானுங்க. ஸோ ஆனால் வந்து அந்த ரவீந்தருக்கு வந்து அந்த Soundarya வந்து எப்படியாவது உடச்சி அந்த வன்மத்தை வந்து அந்த ஆள் காமிச்சிட்டே இருக்கான். அந்த உருவத்துக்கு தகுந்த அளவுக்கு அந்த வன்மம் இருக்குது போல இருக்குது அவர் உடம்புல. ஸோ இந்த அளவுக்கு இறங்கி அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து அவசியமே கிடையாது. ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கலாம். எனவே என்னை பார்ப்போம் எப்படி நடக்குது அப்படின்னு. Thank you.